நீலகிரி மாவட்டம் உதகை தும்மனட்டி பகுதியில் மகளிர் சுய உதவிக்குழு சார்பாக வணிக மையம் கடந்த நான்கு வருடமாக செயல்பட்டு வருகின்றது. தற்சமயம் இரவு நேரங்களில் அடையாளம் தெரியாத நபர்களால் கடை உடைக்கப்பட்டு உள்ளே இருக்கும் பொருட்கள் திருடப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக காவல்துறையினருக்கு புகார் அளித்துள்ளனர். ஆனால் திரும்பவும் இது போன்ற சம்பவம் நிகழ்ந்துள்ளது. எனவே அப்பகுதியில் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா அமைத்து தர தும்மனட்டி மகளிர் உதவி சுய உதவி குழுக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
தும்மனட்டி பஞ்சாயத்துலேருந்து நாங்கள் மகளிர் கடை வச்சுருக்கோங்க மேடம். இந்த தொட்டபெட்டா ஜங்ஷனில் கடை வச்சுருக்கோம். ஏற்கனவே ஒரு தடவை காணாம போயிடுச்சு, திருட்டு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் இந்த இது மாதிரி பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே மனு கொடுத்துருக்கோம். இப்போ கலெக்டர் மேடம் கலெக்டர் மேடம் இதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும்னு கேட்குறோம். இதில் சிசிடிவி கேமரா செட் பண்ணி தர மாதிரி கேட்குறோம்.
மகளிர் கடை நாலு வருஷமாக நாங்கள் இங்கே மகளிர் கடை நடத்திட்டு இருக்கிறோங்க தும்மனட்டி ஜங்ஷனில். நைட்டு வந்து பூட்டு உடச்சி உள்ளே பூந்து இருக்கிற பொருளை திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துருக்குறாங்க. மெயின் ரோடு. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் போலீஸ்கிட்ட. இதுக்கு மேலே ரெண்டாவது வாட்டி ஃபஸ்ட்டு ஒரு தடவை எடுத்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். இப்போ ரெண்டாவது தடவை மறுபடியும் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. எங்களுக்கு மெயின் ரோடு ஆகும்போது ஏதோ கேமரா ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்து இதுக்கு மேலே இந்த அளவுக்கு இது இல்லாமல்
கேமரா ஃபிட்
கேமரா வச்சு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.